தமிழ் ஹிந்தி அகராதி கோ வரிசை. கோடை பருவம் ग्रीष्म பூ. கோப்பை பியாலா பூ. கோபம் குஸ்ஸா பூ. கோபம் குரோத் பூ. கோபம் வர குரோத் ஆனா க்ரி. ஆ. கோபமடைய நாராஸ் ஹோனா க்ரி. ஆ. கோபமூட்ட குரோதித் கர்னா க்ரி. சா. கோபக்கார குரோதி வி. கோபம் கொள்கிற குரோத் கர்னேவாலா வி. கோபம் தணிய குரோத் சாந்த் ஹோனா க்ரி. ஆ. கோபம் தணிக்க குரோத் சாந்த் கர்னா க்ரி. சா. கோபத்தை அடக்க குரோத் கோ தபானா க்ரி. சா. கோபப்பட குரோத் கர்னா க்ரி. சா. கோபமுற்ற நாராஜ் வி. கோபமுற்ற குரோதித் வி. கோபிக்க குரோத் கர்னா க்ரி. ஆ. கோபுரம் மீனார் ஸ்திரீ. கோயில் மந்திர் பிர. கோமாளி விதூஷக் பூ. கோர்ட் அதாலத் ஸ்திரீ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 76 அன் வார்த்தைகளை ஹே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கோ வரிசை. கோடை பருவம் ग्रीष्म பூ. கோப்பை பியாலா பூ. கோபம் குஸ்ஸா பூ. கோபம் குரோத் பூ. கோபம் வர குரோத் ஆனா க்ரி. ஆ. கோபமடைய நாராஸ் ஹோனா க்ரி. ஆ. கோபமூட்ட குரோதித் கர்னா க்ரி. சா. கோபக்கார குரோதி வி. கோபம் கொள்கிற குரோத் கர்னேவாலா வி. கோபம் தணிய குரோத் சாந்த் ஹோனா க்ரி. ஆ. கோபம் தணிக்க குரோத் சாந்த் கர்னா க்ரி. சா. கோபத்தை அடக்க குரோத் கோ தபானா க்ரி. சா. கோபப்பட குரோத் கர்னா க்ரி. சா. கோபமுற்ற நாராஜ் வி. கோபமுற்ற குரோதித் வி. கோபிக்க குரோத் கர்னா க்ரி. ஆ. கோபுரம் மீனார் ஸ்திரீ. கோயில் மந்திர் பிர. கோமாளி விதூஷக் பூ. கோர்ட் அதாலத் ஸ்திரீ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 76 அன் வார்த்தைகளை ஹே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கோ வரிசை. கோடை பருவம் ग्रीष्म பூ. கோப்பை பியாலா பூ. கோபம் குஸ்ஸா பூ.